முதல் வழி எங்களுக்கு அந்த ஆண் தான். நாங்களும் ஆம்பளையாக தான் பிறந்திருப்போம், ஆம்பளையாக தான் இருக்கணும்னு அந்த குழந்தையில அந்த ஆசை இருந்திருக்கும். அந்த ஆம்பளையோட தன்மை இல்லை, நீ பொம்பளைன்னு சொல்லி அந்த ஆம்பளை எங்களை கட்டாயப்படுத்தி ஒரு S*x பண்ணுறான் பாருங்க.
என்னைக்கு உங்க லைஃப்ல ரொம்ப அழுதுருக்கீங்க?
நான் வந்து இந்த மாதிரி மாறிட்டேன்னு தெரிஞ்சு எங்கள் அம்மா டெத் ஆயிட்டாங்க. ம்.
நான் டுவெல்த்து முடிச்சு இன்னைக்கு பதினஞ்சு வருஷம் ஆகுது. திருநங்கையாக மாறின காலத்தில் திருநங்கைகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், நாமளும் வந்துட்டு மற்ற திருநங்கைகள் மாதிரி பாலியல் தொழில் செய்யக்கூடாது, மற்ற திருநங்கைகள் மாதிரி கடை கடை கடையாக போய் காசு வாங்குற தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஆசையெல்லாம் எனக்கும் இருந்துச்சு.
ஆ, அக்கா நீங்க எந்த ஊர், எந்த உங்க பேரு, நீங்க எந்த ஊருன்னு மட்டும் சொல்லுங்க.
அக் நாங்கள் வந்து பரமத்தி வேலூர்லேருந்து தினதி எங்கள் பேர்.
ஆண்டலூர் கேட் மயில்.
கொளிஞ்சிப்பட்டி கவி.
ஆ, அக்கா நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி மாறணும்னு எப்போ முடிவு பண்ணீங்க?
அதெல்லாம் குழந்தையிலேயேப்பா, குழந்தையிலேயே என்னைக்கு விவரம் தெரியுதோ அன்னைக்கே நம்ம வந்துட்டு ஒரு பெண்ணாக உணர்ந்துருவோம்.
குழந்தையிலேயேவா?
நம்ம வந்துட்டு நடக்கிற நட, பேசுகிற பேச்சு, நம்ம செய்கிற செயல்லையே வந்துட்டு பின்னாடி நம்மளை வந்துட்டு இது வந்து ரொம்ப தரக்குறைவாக ரொம்ப கொச்சையாக சொல்லணும்னா அலி ஒம்பது பொட்டை அப்படி இப்படின்னு நம்மளை பேசும்போதே நமக்கு தெரிஞ்சிரும். நம்மளுடைய உணர்வுகள் எல்லாமே வந்துட்டு ஒரு பெண்ணுடைய உணர்வுகளாக தான் இருக்கும், ஒரு ஆணுக்கு உண்டான உணர்வுகளே கிடைக்காது.
இல்லக்கா, இப்போ சின்ன வயசுல அம்மா வந்து நம்மளுக்கு பொம்பளை புள்ள ட்ரெஸ் போடுறதுனால தான் இந்த மாதிரி மாறுதா இல்லை அது?
அப்படியெல்லாம் இல்லைப்பா.
அப்படிலாம் சொல்ல முடியாது, அதை அப்படிலாம் அதை சொல்லக்கூடாது. அதாவது நம்மளோட சின்ன வயசுலேருந்து அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன இது உணர்வுகள் தெரியும். அதாவது லேடிஸ் மாரி நம்ம நடந்துக்கிறது, ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணுறது, அதெல்லாம் வீட்டுக்கு தெரியாமலே நாங்களாம் பண்ணுவோம். வீட்டுக்கு இன்னும் தெரியாது, அப்போ பண்ணுவோம். அப்போ பண்ணுறப்ப அதாவது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும்போது நாங்கள் எங்களோட உணர்வுகளை நாங்களாக ஏற்றுக்கிட்டு அதை மாறிக்கிறது, வேறு எதுவும் இல்லை. இது வந்து அப்பா அம்மா இது பண்ணுறதுனால மாற முடியணும்னு சொல்ல முடியாது.
ஒரு ச ஒரு பெண்களை வந்துட்டு பார்த்து பெண்களை மாதிரியே நடந்துக்கிறது, பெண்களை பார்த்து பெண்கள் கூடயே இருக்கிறது, பெண் குழந்தைங்களோட விளையாடுறது, பெண்களோடையே இருக்கிறதுனால நாங்கள் மாறுறோம் அப்படிங்கிறது பொய். அது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. இது வந்து எங்கள் உடல் ரீதியாகவே hormones changes, உடல் ரீதியான மாற்றத்தால் மட்டும்தான் நாங்கள் திருநங்கைகளாக மாறுறோமே தவிர்த்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த பெண்களோடு இருக்கிறதுனால பெண்களுடைய பழக்க வழக்கங்களால் எங்களுக்கு வந்துட்டு அந்த ஹார்மோன் இது வர கிடையாது.
Hormone changes changes பழக்க வழக்கங்கள் கிடையாது. ஒன்லி ஹார்மோன் சேஞ்சஸ்.
சரிங்கக்கா, இப்போ நீங்க இப்படி மாறுறது உங்க வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா?
இல்லை, அக்செப்ட் பண்ணிக்கல.
யாருமே வீட்டில் அப்செட்லாம் பண்ணிக்க மாட்டாங்க.
பல பேர் அக்செப்ட் பண்ணுறதில்ல. அதெல்லாம் மொதல் இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது. ரொம்ப ஓடி ஒளிஞ்சு திருநங்கைகள் பா அப்பா அம்மாவை பார்த்தாலே, அண்ணன் தம்பி பார்த்தா, சொந்த பந்தம் பார்த்தா கூட பழகினவங்க பார்த்தா, ஊருக்காரங்க பார்த்தான்னு துரத்துறதும், அவங்கள பார்த்து பயந்து ஓடுறதும் ஒதுங்குறதும் எல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. இப்போத்த காலகட்டத்துக்கு, இப்போத்த ஜென்ரேஷனுக்கு நிறைய நம்ம கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுமே நிறைய வந்துட்டு திருநங்கைகளுக்கு உண்டான மதிப்பை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்துட்டு பல குடும்பங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் நிறைய திருநங்கைகளை வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. அவங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கு இது வரைக்கும்.
இப்போ உங்களோட எய்ம்னா என்ன சொல்லுவீங்க? உங்க வாழ்க்கையோட எய்ம் இது.
எய்ம்னா எனக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும்.
அதுக்காக நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஇ முடிச்சிருக்கேன், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், மகேந்திரா காலேஜில் பிஇ முடித்தேன்.
அப்போ நீங்க எப்படி இருந்தீங்க? இப்படியே தான் இருந்து பண்ணு.
இல்லை, காலேஜ் முடிக்கிற வரலுமே நான் நல்லா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் என்னோடய ஆசைக்காக என்னோடய பாலினத்தை மாற்றிக்கிட்டேன். இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும், அது லெக்சரர் ஆகணும், டீச்சர் ஆகணும், அது அந்த மாதிரி எய்ம் இருக்குது.
சூப்பர். நீங்க உங்களுக்கு
நாங்கள் இன்னும் வந்து அது பிகாம் பாதியிலே நிறுத்திட்டேன். மறுபடியும் மீண்டும் படிச்சுட்டு மீண்டும் ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை தான். அது எப்போ நிறைவேறுமோ அப்போ தான் நிறைவேற்ற முடியும். அதுக்குன்னு ஒரு காலம்.
நான் நான் பன்னிரெண்டாம் வகுப்பு தான் படிச்சிருக்கேன். நான் டுவெல்த்து முடிச்சு இன்னைக்கு பதினஞ்சு வருஷம் ஆகுது. திருநங்கையாக மாறின காலத்தில் திருநங்கைகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், நாமளும் வந்துட்டு மற்ற திருநங்கைகள் மாதிரி பாலியல் தொழில் செய்யக்கூடாது, மற்ற திருநங்கைகள் மாதிரி கடை கடை கடையாக போய் காசு வாங்குற தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஆசையெல்லாம் எனக்கும் இருந்துச்சு. அதனால் நான் வந்துட்டு காவல்துறை எக்ஸாம் எழுதினேன். மூணு வருஷம் எக்ஸாம் எழுதியிருக்கேன். ரெண்டு வருஷம் ஃபிசிக்கல் தியரியில் பாஸ் பண்ணி ஃபிசிக்கலில் ஃபெயில் ஆகிட்டேன். ஒரு வருஷம் தியரியிலேயே ஃபெயில் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் காவல்துறை எக்ஸாமை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கால்நடை பராமரிப்புத்துறை, ஸ்டேட் பேங்க்கு, இது மாதிரி எத்தனையோ கவர்மெண்ட்டுக்கு அறிவித்த அத்தனை வேலை வாய்ப்புலையுமே நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் ஆன்மீகத்தில் இறங்கிட்டேன். இன்றைக்கி நான் ஒரு கோவில் கட்டி, கருங்காலியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டலூர் கேட்லேருந்து உள்ள கொளிஞ்சிப்பட்டி கிராமத்தில் கோவில் கட்டி கோவிலோடு இருக்கேன். கோவிலில் பூஜை புனஸ்காரம் செஞ்சுக்கிட்டு அம்மாவுக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு வர அம்மாவை தேடி வர பக்தர்களுக்கு நல்ல ஒரு அருளை கொடுக்கணும், அவங்களுடைய கவலைகளை தீர்க்கணும்னு ஆன்மீகவாதியாக இன்னைக்கு இருக்கேன்.
சூப்பர்ப்பா.
சந்தோஷம்.
நீங்க லைஃப்ல கஷ்டப்பட்டு அழுததுன்னா என்னைக்கு சொல்லுவீங்க?
ஒரு ஒரு ஆண் வந்துட்டு ஒரு ஆணால தான் எங்களுடைய முதல் வழி இருக்கும்.
அதெல்லாம் ஒவ்வொரு நாளுமே நாங்கள் கஷ்டப்பட்டு
முதல் வழி எங்களுக்கு அந்த ஆண் தான். தான் நாங்களும் ஆம்பளையாக தான் பிறந்திருப்போம், ஆம்பளையாக தான் இருக்கணும்னு அந்த குழந்தையில அந்த ஆசை இருந்திருக்கும். அந்த ஆம்பளையோட தன்மை இல்லை, நீ பொம்பளைன்னு சொல்லி அந்த ஆம்பளை எங்களை கட்டாயப்படுத்தி ஒரு செக்ஸ் பண்ணுறான் பாருங்க, அதுதான் எங்களுடைய முதல் வழி.
நீங்க என்னைக்கு உங்க லைஃப்ல ரொம்ப அழுதுருக்கீங்க?
நான் வந்து இந்த மாதிரி மாறிட்டேன்னு தெரிஞ்சு எங்கள் அம்மா டெத் ஆகிட்டாங்க. ம் அன்னைக்கு தான் மா ரொம்ப அழுது வாழ்க்கையில்.
மற்றபடி ஃபேமிலி அன்னைக்கு நீங்கள் போய் பார்த்தீங்களா? நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணீங்க.
ஆ எல்லாமே போனோம், நாங்கள் எல்லாருமே போனோம்.
போனோம். ஆனால் ஃபேமிலியில் அதிகம் ஏற்றுக்கவே இல்லை. இந்த மாதிரி அவமானம், நீ கிளம்பு அப்படின்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட என்னை அங்கே இருக்க விடலை. எங்கள் அம்மா முகத்தை கூட பார்க்க விடலை. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கிளம்பிட்டோம். அன்னைக்கு தான் முதல்ல அழுது.
ரொம்ப அழுதது, முதல்ல அழுதது இல்லை, ரொம்ப அழுதது.
அதுக்கு முன்னாடி இன்ஜினியரிங் வரலும் படிச்சல, அதனால கொஞ்சம் ஒரே பையன் வீட்டுக்கு, ரொம்ப நல்லா படிக்க வச்சாங்க. இந்த மாதிரி சேஞ்ச் ஆனோன்னா அம்மானால தாங்கிக்க முடியல.
இப்போ உங்களை ஃபஸ்ட்டு எதுக்குறது உங்கள் ஃபேமிலியா இல்லை உங்கள் உங்கள் சொந்தக்காரங்க அந்த மாதிரி அவங்களுக்கு பயந்து?
ஃபேமிலி தான். ஃபேமிலி எங்களை எதுக்காம இருந்தால் நாங்கள் வெளி உலகத்துக்கே வரமாட்டோமே. இப்படி வந்து கிண்ட ஃபேமிலி ஏன் பயப்படுறாங்கன்னா சமுதாயத்தை பார்த்து தான்.
ஃபேமிலி ஏன் பயப்படுறாங்க?
சமுதாயம் கேலி கிண்டலுமா பேசுதில்ல. சமுதாயம் வந்து இன்னைக்கு என்னதான் வந்துட்டு இருந்தாலும் அந்த ஆண் பெண், ஆண் குழந்தை பெண் குழந்தை, அதை தான். அதை தாண்டி மூன்றாம் பாலினும் திருநங்கையாக ஒரு குழந்தைய பெற்றெடுத்து வளர்த்தலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னும் சமுதாயம் வரல இல்லை. அதனால சமுதாயம் நம்மளை கேலியாக பேசும், கிண்டலாக பேசும் அப்படிங்கிறதுக்காக குடும்பம் பயந்துக்குது. என்னதான் சமுதாயத்துக்காக பார்த்தாலும் குடும்பத்தை குடும்பமாக பார்க்கணும் இல்லை. பெத்தவங்க எங்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னா சமுதாயம் எங்களை ஈஸியாக ஏற்றுக்கும். முதல்ல மாற வேண்டியது பெத்தவங்க தான். திருநங்கைங்கிற அங்கீகாரத்தை முழுமையாக கொடுக்கணும். எல்லா பக்கமும் ஆண் பெண்ணுக்கு என்ன ஒரு முழு முழு சட்டம் இருக்கோ, ஆண்களுக்கு என்ன சட்டம் பெண்களுக்கு என்ன சட்டம் இருக்கோ, அதே மாதிரி திருநங்கைகளுக்கும் முழுமையான அங்கீகாரம் கிடைக்கணும்.
எங்கள் உணர்வுகளை மதித்து நடந்தாவே போதும்.
எங்கள் உணர்வுகளை மதிக்கணும்.
உங்களுக்கும்
கேளுங்க கேளுங்க.
ஐயா அந்த அக்கா அந்த பரவாயில்ல. இப்போ வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கணும், ஒரு ஃபேமிலி ரன் பண்ணணும், அந்த மாதிரி ஆசையெல்லாம் இருக்கா?
ஐயோ இல்லவே இல்லை, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி அது பெண்களையே விட்டுட்டு போயிடுறாங்க, எங்களை விட்டுட்டு போக மாட்டாங்களா?
கொஞ்சம் எடிட் பண்ணிக்கோங்க. ஆ நாங்கள் ஏமாத்துறோம்.
அதனால.
ஒரு பெண்ணா குழந்தைய பெற்று எடுத்து வளர்த்தி அவங்களுடைய வம்சத்தை வளர்க்குற பெண்ணையே வந்துட்டு எவ்வளவோ ஏமாற்றங்கள்.
ஆனால் எங்கள் கருத்து வந்து லவ் பண்ணாலும் சரி, அவங்க கல்யாணமாகி குடும்பத்தோட செட்டில் ஆகட்டும், எங்களையும் பார்த்துக்கிட்டா போதும் தான் நினைக்கிறோம். ஆனால் அதுக்கே நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க.
ஆ
அக்கா எப்படி இருந்தாலும் தனியாக நம்ம லைஃப்பை ரன் பண்ண முடியாது, அப்படிதான் எல்லாருமே
அப்படிதான்
இல்லை இல்லை நான்
சொல்லுவாங்க.
லைஃப் பண்ணிட்டு இருக்கோம்.
எங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு இது வரைக்குமே திருநங்கைகளுடைய வாழ்க்கை தனிமை தான்.
தனிமை தான்.